Hi friends, Kalaignar Kanavu Illam 1 லட்சம் வீடுகள் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டணும், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கலைஞர் அவர்களின் வீடு வழங்கும் திட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு மே 28ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டித்தரும் திட்டத்தை முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் குடிசையில்லா தமிழகம் என்ற இலக்கை எட்டும் வகையில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் 2030ஆம் வருடத்திற்குள் சுமார் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும் என்று தமிழக பட்ஜெட் தாக்கலின் போது நிதியமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் முதல் கட்டமாக 2024 2025ஆம் ஆண்டிற்கான சுமார் 1 லட்சம் வீடுகள் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டிற்கும் தலா 3.5 லட்சம் தொகை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள நிலையில் வழிகாட்டு நெறிமுறைகளை ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர் திரு பொன்னையா அவர்கள் இன்று வெளியிட்டுள்ளார். அதன்படி தகுதியான பயனாளிகளை கிராம ஊராட்சி தலைவர், கிராம ஊராட்சி உதவி பொறியாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அடங்கிய குழு தேர்வு செய்யும். குடிசை வீடுகள் சர்வே விவரங்களை விரைவில் முடித்து ஊரக வளர்ச்சித்துறை இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் என்று அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் அனைத்தும் 360 சதுரடி அளவில் சமையல் அறையுடன் இருக்க வேண்டும். ஓலை அல்லது ஆஸ்பெட்டா சீட் அமைக்க கூடாது. சுமார் 300 சதுரடி ஆர்ச்சி கூரையுடனும் மீதமுள்ள 60 சதுரடிக்கு தீ பிடிக்காத அளவு கூரையாக அமைக்க வேண்டும். ஒரு வீட்டிற்கான தொகை 3,50,000த்திற்குள் இருக்க வேண்டும். வீட்டின் சுவர்கள் செங்கல், இன்டர்லாக் பிரிக், ACC black ஆகியவற்றால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது தமிழக அரசு. யாரெல்லாம் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு உங்க ஏரியாவில் ஊராட்சி அலுவலகத்தில் போயிட்டு பஞ்சாயத்து தலைவர் அல்லது உதவி பொறியாளர் இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து உங்களுடைய விவரங்கள், அதாவது உங்கள்கிட்ட ஒரிஜினல் பட்டா இருந்தால் அந்த பட்டா, காலி மனை நீங்கள் வச்சிருந்தா தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா இல்லை பத்திரம், இதை கொண்டு போய் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அவங்கள்ட்ட சமர்ப்பிக்கணும். இதை அவங்க வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா, உங்களுக்கு வேற ஏதாவது வீடு இருக்கா, இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வீடு கட்ட போறீங்களா அப்படின்னு தகுதியான அடிப்படையில் விசாரணை செய்து விரைவில் இதற்கான அறிவிப்பு உங்களுக்கு வெளியிடப்படும். அந்த அறிவிப்பு வெளியானா உங்களுக்கு 3.5 லட்சம் ரூபாய் கிடைக்கும். 3.5 லட்சத்தில் கலைஞரின் கனவு இல்லம் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்துல நீங்கள் புதிதாக வீடு கட்டிக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.